சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31:30. மிகவும் அருமையான வசனம். இது நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தின் முக்கிய சாராம்சமாக உள்ளது. இதன் விளக்கம்: வெளித்தோற்றம் தற்காலிகமானது. வெளித்தோற்றத்தின் அழகும் கவர்ச்சியும் நிரந்தரமற்றவை. அவை காலப்போக்கில் மாறிவிடும் அல்லது மறைந்துவிடும். எனவே அதை மட்டும் நம்பியிருப்பது ஏமாற்றத்தையே தரும். அகழகு, உள்மனதின் அழகு நிரந்தரமானது. கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பெண்ணின் குணமும் அவளது ஆத்மீக அழகும் காலத்தால் அழியாதவை. உண்மையான பாராட்டு. ஒரு பெண்ணின் உண்மையான மதிப்பு அவளது வெளி அழகில் இல்லை, மாறாக அவள் கடவுள் மீது வைத்திருக்கும் பக்தியிலும் நற்பண்புகளிலுமே இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண்ணே உண்மையாக போற்றப்படுவாள். இந்த வசனம் நாம் வெளிப்புற அழகை விட இருதயத்தின் தூய்மைக்கும் தேவபக்திக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது.